அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு அடியானிடத்தில் நான்கு விதமான கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் மஹ்ஷர் என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் வெளியிலிருந்து உங்களுடைய பாதங்களை அசைக்க முடியாது என்றார்கள். லா தஸூர் கதம அப்தின் ஹத்தா யுஸ்அல அன் அர்பஇ ஹிசாலி. நான்கு கேள்விகளுக்கு விடை அளிக்காமல் நீங்கள் அந்த மஹ்ஷர் என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் வெளியிலிருந்து உங்களுடைய பாதங்களை அசைக்க முடியாது. என்னென்ன அந்த நான்கு கேள்விகள்? அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்தி சொல்கிறார்கள். வ அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல வாழ்வதற்கு வாழ்நாளை கொடுத்திருக்கிறான் இல்லையா? அந்த வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய் என்று அல்லாஹ் என்ன செய்வான், கேட்பான். இரண்டாவது, வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, உனக்கு கொடுக்கப்பட்ட வாலிப பருவத்தை எவ்வாறு கழித்தாய் என்ற கேள்வியும் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு வாலிபர்களும் நாம் நம்முடைய வாலிப பருவத்தில் எந்த நிலையில் இருக்கிறோம், அல்லாஹுக்கு பொருத்தமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது மன இச்சையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வஅன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வமா அன்ஃபக்தஹு. நீ உன்னுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு சம்பாதித்தாய், அதை எந்த வகையில் செலவு செய்தாய், இந்த கேள்வியும் இருக்கிறது. பொருளாதாரத்தை நீ எவ்வாறு சம்பாதித்தாய், அது எந்த வகையில் செலவு செய்தாய், இதற்கான கேள்விகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பதில் சொல்லாமல் உங்களுடைய பாதங்களை அசைக்க முடியாது. நான்காவது விஷயமாக சொன்னாங்க, வஅன் இல்மிஹி மாதா அமில ஃபீஹி, நீ கற்ற கல்வியின் பிரகாரம் என்ன அமலை செய்தாய். இந்த நேரத்தில் நம்ம எல்லோரும் யோசிச்சு பார்க்கணும். நிறைய கல்வி நம்மள்ட்ட இருக்குது, அந்த கல்வியின் பிரகாரம் நம்ம அமல் செய்கிறோமா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் தான் நம்ம இருக்கிறோம் இல்லையா? அதனால நாம் கற்ற கல்வியின் பிரகாரம் அமல் செய்வதற்கு நாம முற்படணும். இப்ப இந்த நான்கு கேள்விகள் தான் நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு அடியானிடத்தில் மிக மிக முக்கியமாக அல்லாஹ் கேட்பான். அந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் உங்கள் பாதங்களை அந்த மஹ்ஷர் என்று சொல்லக்கூடிய பெரும் வெளியிலிருந்து அசைக்க முடியாது, இதற்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும் அப்படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே அல்லாஹ் அந்த கேள்வியை அங்கே கேட்பதற்கு முன்னால் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்திலேயே இந்த நான்கு விதமான கேள்விகளுக்கும் பதில் அளிப்பதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமையில் கேட்கக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் அளிக்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தி தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.